The great Ravanan, இலங்கை வேந்தன் என்ன பண்ணாப்லன்னா, குபேரனுடைய பட்டணத்து மேல படையெடுத்து எல்லா செல்வங்களையும் கேப்சர் பண்ணிட்டாப்ல. நம்ம ராமாயணத்துல படிச்சிருப்போம், விபீஷ்ணன் லாஸ்ட்ல ராமர் பக்கம் போனார், அண்ணனுக்கு தம்பி துரோகம் பண்ணலாமா அப்படின்னு. நியாயமான கொஸ்டின். அந்த harikesanallur அப்படிங்கிறது ரொம்ப பழமையான கோவில். அங்க குபேரனுக்குன்னு தனி விக்கிரகம் பார்க்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்த பழமையான விக்கிரகம். ஒரிஜினல் குபேரனோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத அங்க பார்க்கலாம். ஒண்ணு, குபேரனே தான் இழந்த செல்வங்களை மீண்டும் மீட்பதற்காக ரெண்டு இடங்கள்ல வழிபாடு பண்ணாருங்க. ஒண்ணு கல்லடக்குறிச்சி வராகர் கோவில், அதுக்கப்புறமா அந்த harikesanallur சிவன் கோவில். சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு ரெண்டுமே அவர் வந்து பண்ணார். அந்த ரெண்டுமே எங்க திருநெல்வேலியோடு சம்பந்தப்பட்ட ஊர்கள் அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். குபேரனே இழந்த செல்வங்களை மீட்ட இடம் அரிகேசநல்லூரும் கல்லடக்குறிச்சி வராக பெருமாள் கோவிலும். நமசிவாய, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்பதான் எங்க சொந்த ஊர் harikesanallur சிவன் கோவில்ல கும்பாபிஷேகம் நடந்த மாதிரி இருக்குங்க. அது கூட ரெண்டு வருஷங்களை தாண்டி ஓடியாச்சு. மறக்கவே முடியாது அந்த அனுபவத்தை. பலதரப்பட்ட மக்கள் அந்த கோவிலுக்கு பல பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. அந்த கோவில் சார்ந்தவர்கள், அந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடியவங்க, பல வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள்லேருந்து அதுக்கான ஆதரவை கொடுத்தவங்க. இன்ஃபேக்ட் அந்த harikesanallur பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் பல பேர் வந்து அந்த கோயிலுக்கு அவங்களால முடிஞ்ச பங்களிப்பு பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது பார்க்கறதுக்கு. harikesanathar அந்த பேர் எதனால வந்தது? ஹரிகேச பாண்டியன் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கோவிலை கட்டினார்னு சொல்லப்படுறது. அதனால அந்த பெயர் வந்தது. அதோட மட்டும் இல்லாம ருத்ரத்துல ஹரிகேசங்கிற நாமாவளி மூணு தடவை வருது. என் தம்பியோட பேரு ஹரிகேஷ் தான். ஹரிகேச அப்படின்னா கேசம்னா தலை, தலைமுடி. ஹரிங்கிற வார்த்தைக்கு சிங்கம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஹரிகேச அப்படின்னா எல்லாற்றுக்கும் மேம்பட்ட, எல்லாத்துக்கும் மேலான, எல்லாத்தை விட உயர்ந்தன்னு ஒரு அர்த்தம். கடவுளை அனைத்தை விட உயர்ந்தவன் அல்லவா பரமசிவன். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு தெய்வ சிகாமணின்னு ஒரு பேரு. அது என்ன தெய்வ சிகாமணி? தெய்வங்கள் தலையில இருக்கக்கூடிய அந்த கிரீடம் இருக்கு இல்ல, அந்த கிரீடம் மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் மேற்பட்ட தெய்வம் அப்படின்னு. சிவன் அஞ்சுமுக சிவன், முருகன் ஆறுமுக சிவன் அப்படின்னு நிறைய பெரியவர்கள் மகான்கள் சொல்லியிருக்காங்க. சிவனோட இன்னொரு அப்டேட்டு, பவர்ஃபுல்லான அப்டேட்டு தான் முருகன். ஒரு விதத்துல சிவனுடைய ஒரு அவதாரம்னு கூட முருகனை சொல்லலாம். அத்தகைய அந்த harikesanallur ரெண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த பழமையான கோவில். இப்போ ராவணன் குபேரன் ரெண்டு பேரும் ஆக்சுவலி பிரதர்ஸ். ரெண்டு பேருக்கும் அப்பா ஒண்ணுதான், ஆனா அம்மா வெவ்வேறு. குபேரன் கடுமையான சிவ தவம்லாம் பண்ணி புஷ்பக விமானத்திலேருந்து எல்லாம் வாங்கி சங்கநிதி பத்மநிதியோட செழிப்பா இருக்கிறத பார்த்து மெயினா ராவணனோட அம்மாவான மாயாக்கு பிடிக்கல. நீ வந்து அவங்கிட்டேருந்து இதெல்லாம் அபகரின்னு தூண்டி விட்டதே அந்த மாயா தான். இத்தனைக்கும் குபேரன் வந்து ராவணனுக்கு அண்ணன். ஆனாலும் யுத்தம்னு வந்துட்டா அசுரர்கள்ங்கிற பட்சத்துல அண்ணனாது தம்பியாது. The great Ravanan இலங்கை வேந்தன் என்ன பண்ணாப்லன்னா குபேரனுடைய பட்டணத்து மேல படையெடுத்து எல்லா செல்வங்களையும் கேப்சர் பண்ணிட்டாப்ல. நம்ம ராமாயணத்துல படிச்சிருப்போம், விபீஷ்ணன் லாஸ்ட்ல ராமர் பக்கம் போனார், அண்ணனுக்கு தம்பி துரோகம் பண்ணலாமா அப்படின்னு. நியாயமான கொஸ்டின். முதல்ல ராவணன் பக்கம் தப்பு இருந்தது, அதனாலதான் ராமர் பக்கம் போனார். இதுல நம்ம இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அன்னைக்கு தன்னோட அண்ணன் குபேரனுக்கு ராவணன் கெடுதல் பண்ணதுதான் பின்னால விபீஷ்ணன் ரூபத்துல கர்மவினை திரும்ப கொடுத்தது. அந்த மாதிரி குபேரன் எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறமா குபேரன் இந்த harikesanallur வந்து சிவ வழிபாடு பண்ணி சிவன் கிட்ட முறையிட்டு அழுதார். அப்ப இந்த ராமாவதாரம்ங்கிறது வெகு விரைவில் நடக்க போறது. அது நடந்ததுக்கு அப்புறமா தான் உனக்கு எல்லாம் கிடைக்கணுங்கிறது விதி, அது வரைக்கும் பொறுமையாருன்னு சொல்லி சிவன் ஆறுதல் படுத்த அப்ப சிவன் சில பரிசுகளை குபேரனுக்கு கொடுத்தார். அதுக்கப்புறம் சிவபெருமானோட அருளால சிவன் சொன்னபடியே ராவணனை ராமபிரான் வதம் செய்த பிறகு குபேரனுடைய சகல சொத்துக்களும் சம்பத்துக்களும் குபேரனுக்கு திரும்ப கிடைச்சது. அந்த குபேரன் எல்லா வளங்களுக்கும் வெல்த்துக்கும் அதிபதி. அவரே தான் இழந்த செல்வங்களை எப்படி மீட்டார்? இந்த harikesanallur சிவனை வழிபட்டு. அந்த கர்ம வினைங்கிறது எல்லாருக்குமே வரும். சில நேரங்கள்ல தேவர்களுக்கும் வந்திருக்கு, தெய்வங்களுக்கும் வந்திருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஹரிகேசநல்லூர்ல யார் கண் பட்டதோ தெரில, யாரோட சாபமோ என்ன விஷயமோ, ஒரு நூத்தி பதினைந்து ஆண்டுகளை கடந்து கும்பாபிஷேகமே நடக்காம இருந்தது. அதுக்கப்புறமா பலருடைய முயற்சியால சிவபெருமானுடைய அருளால கும்பாபிஷேகம் நடந்தது. அதுல என் அப்பா harikesanallur venkatraman அவர்கள் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காருனாலும் என் அப்பாவுடைய முயற்சி மட்டும் காரணம் அல்ல. ஊர் கூடி தேர் இழுத்தல்ங்கிற மாதிரி பல பேர் இதுக்கு பல எஃபர்ட்ஸை போட்டு பல இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நியாயமா நடக்க வேண்டிய ஒரு கும்பாபிஷேகத்தை நடக்க வைக்கிறதுக்கு பட்ட பாடு இருக்கே, அதை சொல்ல முடியாது. அதுவும் ஃபீல்டு ஒர்க் பண்ணவங்களுக்கு தான் அதோட வலிங்கிறது தெரியும். நம்ம வெறும் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கோம், அவ்வளவுதான். எப்படியோ பல பிரச்சனைகள் சில விஷயங்கள் எல்லாத்தையும் மீறி நல்லபடியா அங்க கும்பாபிஷேகம் பண்ணோம். எங்க சொந்த ஊர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அந்த கலசத்துக்கு தேவையான கருங்காலி மாதிரியான இதெல்லாம் கொடுக்குற பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சது. ஏன்னா நம்ம இந்த பிஸ்னஸ்ல தானே மெயினா இருக்கோம். அதோட மட்டும் இல்லாம லக்ஷ்மி குபேர யந்திரம்னு ஒண்ணு பூஜை பண்ணி தரோம்.
அதுல வந்து லட்சுமி குபேர யந்திரம், லட்சுமி குபேர எண்ணு, லட்சுமி குபேர ஐஸ்வர்ய கோலம் மூணு த்ரீ இன் ஒன்னா வரும். ஒரு அடி நீளம் இருக்கக்கூடிய மாமர பலகை, ரொம்ப விசேஷமான யந்திரம். அதுக்குரிய ஆறு மந்திரங்களையும் சேர்த்து தரும். அந்த குபேரர் சந்நிதியில குபேரன் பிரதிஷ்டை பண்ண குபேர லிங்கத்துக்கிட்டலாம் இந்த லட்சுமி குபேர யந்திரத்தை வச்சு பூஜை பண்ணி தான் இப்ப எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த harikesanallur அப்படிங்கிறது ரொம்ப பழமையான கோவில். அங்க குபேரனுக்குன்னு தனி விக்கிரகம் பார்க்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்த பழமையான விக்கிரகம். ஒரிஜினல் குபேரனோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத அங்க பார்க்கலாம். எப்படின்னா, இந்த லாஃபிங் புத்தான்னு ஒருத்தர் சைனால இருந்தார். பேரு தான் லாஃபிங் புத்தாவே வழிய அவர் வந்து அந்த புத்தர் கிடையாது. சொல்றதை அப்படி சொல்லுவாங்க. எப்ப பாரு அவர் சிரிச்சுட்டே இருக்கிற ஒரு மாங்க், நல்ல சோல். அவரையும் வழிபாடு பண்ணலாம், தப்பு இல்லை. நம்ம உலகத்துல எவ்வளவோ மகான்கள் தெய்வங்களை வழிபாடு பண்றோம், அதுல அவரையும் சேர்த்து வழிபாடு பண்ணிட்டு போறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா என்னன்னா, அதுதான் குபேரன்னு சொல்லி மேனிப்புலேட் பண்றது தப்பு. அந்த லாஃபிங் புத்தாங்கிறது குபேரன் கிடையாது. ஒரிஜினல் குபேரன் எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த பழமையான குபேரன் விக்கிரகம் இருக்கிற ஹரிகேசநல்லூருக்கு வரணும். அங்க ஒரிஜினல் குபேரனை பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் குபேரனுடைய அந்த திருவுருவத்தை பார்க்க முடியும். Very very rare. அதுல இருக்கிற குபேரன் விக்கிரகங்கள்லயே இது வரைக்கும் கிடைச்சதுல ரொம்ப பழமையானதுன்னா எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர் harikesanallur குபேரன்னு சொல்லலாம். அந்த குபேரன் அந்த குபேரலிங்கத்துக்கிட்ட எல்லாம் பூஜை பண்ணி இந்த லட்சுமி குபேர யந்திரம் மாதிரியான விஷயத்தெல்லாம் நாங்க கொடுத்தோம், இன்னமும் கொடுத்துன்னு இருக்கோம். இன்னொன்று அந்த கோவில்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ஜேஷ்டா தேவின்னு சொல்லப்படுற மூத்த தேவி அங்க குடும்பத்தோடு இருப்பாங்க, வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. தவ்வைன்னு கூட அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த ஜேஷ்டா தேவியை வழிபாடு பண்ணா தூக்கம் வராதவங்களுக்கெல்லாம் நல்ல தூக்கம் வரும், நம்மை பிடித்திருக்கக்கூடிய கெட்ட கர்ம வினையெல்லாம் நீங்கும்னு சொல்லப்படுறது. அங்க குடும்ப சகிதமா ஜேஷ்டா தேவி, அதுக்கப்புறம் சனி பகவான், இந்த மாதிரி பல பேரை வந்து பார்க்க முடியும். ரொம்ப புராதனமான கோவில், பழமையான கோவில். இன்னைக்கு தினம் தினம் அந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, பல வழிபாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அங்க வேண்டதெல்லாம் சீக்கிரமா நடக்கிறது, கேட்டதெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் சிவபெருமானுடைய அனுகிரகம் தான். சிவன்கிற வார்த்தைக்கு மங்களம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால்தான் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் இதெல்லாம் சிவாயை நமக, சிவ ரூபாயை நமக, சிவகராயை நமக, சிவதராயை நமக இந்த மாதிரிலாம் வருது. சிவம்னாலே மங்களம்னு அர்த்தம். சிவனுடைய பல பெயர்கள்ல ருத்ரன்கிறது ஒண்ணு. ருத்ரன்னா என்ன? ருத்னா துன்பம், திறன்னா ஓட்டுதல். ருத் பிளஸ் திறன், நம்முடைய துன்பங்களை ஓட்டுபவன் ருத்ரன். அப்பேற்பட்ட அந்த சிவபெருமானுக்கு எண்ணிலடங்காத கோவில்கள், ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்கு. அந்த கோவில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வரலாறுகள் இருக்கு, ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. ஏன் இந்தியாவும் கடந்து போனோம்னா இத்தாலியில வந்து சிவா ஓசிஸ்னு ஒரு டெசர்ட் இருக்கு. அந்த இத்தாலியில இதுக்கும் சிவாங்கிற வார்த்தைக்கு என்ன சம்பந்தம்? அங்க எதனால சிவாங்கிற பேர் அந்த பாலைவனத்துக்கு வந்தது? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான பதில் சாட் ஜிபிடியில கேட்டா கூட கிடைக்காது. என்னென்னலாமோ பதில் வரும். ஆனா அங்க அந்த சிவனுங்கிற வார்த்தை போயிருக்குன்னா அப்ப உலகம் முழுக்க அந்த சிவ வழிபாடு அப்படிங்கிறது, அந்த சிவ பெருமானுடைய சிறப்புகள்ங்கிறது எப்படியோ எங்கேயோ டிராவல் ஆகி ஏதோ ஒரு ரூட்ல போயிருக்கு. சிவன் அப்படிங்கிறவன் சாதாரணமான தெய்வம் கிடையாது, மிகப்பெரிய தெய்வம், மகாதேவன் பாங்க, தெய்வங்களுக்கெல்லாம் மேற்பட்ட தெய்வம். அப்பேற்பட்ட அந்த சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய பல முக்கியமான கோவில்களில் இந்த harikesanallur கோவில் அப்படிங்கிறதும் ஒண்ணு. குபேரனே தான் இழந்த செல்வங்களை மீண்டும் மீட்பதற்காக ரெண்டு இடங்கள்ல வழிபாடு பண்ணாருங்க. ஒண்ணு கல்லடக்குறிச்சி வராகர் கோவில், அதுக்கப்புறமா அந்த harikesanallur சிவன் கோவில். சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு ரெண்டுமே அவர் வந்து பண்ணார். அந்த ரெண்டுமே எங்க திருநெல்வேலியோடு சம்பந்தப்பட்ட ஊர்கள் அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். குபேரனே இழந்த செல்வங்களை மீட்ட இடம் அரிகேசநல்லூரும் கல்லடக்குறிச்சி வராக பெருமாள் கோவிலும். கல்லடக்குறிச்சி இந்த அப்பளத்துக்கு பேர் போன ஊர், கேள்விப்பட்டிருப்பீங்க. வெளிநாடுகளுக்கு அப்பளத்தை எக்ஸ்போர்ட் பண்ணியே அங்க பல கோடிகள் சம்பாதித்தவர்கள் இருக்கிறார்கள், இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப செழிப்பான ஊர். இந்த ரெண்டு ஊரையுமே வந்து நம்ம தரிசனம் பண்ணணும். harikesanallur சிவன் கோவில், கல்லடக்குறிச்சி வராகர் கோவில். முடிஞ்சா ஒரே நாள்ல இந்த ரெண்டு கோவிலை யார் தரிசனம் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லா நற்பலன்களும் கிடைக்கும். யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை, முக்கியமான ஒரு செய்தியை இப்ப சொல்றேன். நீங்க காலையில harikesanallur தரிசனம் பண்றீங்கன்னா சாயங்காலம் கல்லடக்குறிச்சி வராகரை தரிசனம் பண்ணலாம். இல்லைன்னா காலையில கல்லடக்குறிச்சி வராகரை தரிசனம் பண்றீங்கன்னா சாயங்காலம் harikesanallur harikesanathar தரிசனம் பண்ணலாம். இப்படி ஒரே நாள்ல நீங்க ரெண்டு கோவில்லையும் வழிபாடு பண்ணி வேண்டிட்டீங்கன்னா உங்களுடைய கர்மவினை சீக்கிரமா கழியும். குபேரனுக்கே செல்வத்தை கொடுத்த இந்த கோவில் நமக்கும் கொடுக்காமலையா போகும்? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.